Good afternoon. நான் doctor Archchuna Ramanathan, member of parliament. Basically ஒரு டாக்டர். ஸோ இப்போ ஒரு பெரிய ஒரு கன்சர்ன் உண்டு. நானும் பார்த்தேன், நான் கன பேர் எனக்கும் அனுப்பியிருந்தவ என்னென்றால், ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸ் என்ன, அதால் என்ன பிரச்சனை வரும், ஒரு டாக்டர் வீடியோ ஒன்று போடுவோன்னு பார்த்தேன். இவ்வளோ எம்பி வீடியோ போட்டது. ஸோ பேசிக்கலாக ஒரு டாக்டர் கவலை, ஒரு டாக்டராக இருந்து கொண்டும் எனக்கு ஒரு டாக்டர் வீடியோ போடலான்னு. ஸோ நான் யோசித்தேன் ஒரு டாக்டர் வீடியோ ஒன்று போடுவோம். அது என்னென்றால், முதல்ல பார்ப்போம். இது ஒரு லாங் வீடியோ, பட் it's யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட்டாக பார்ப்போம், காய்ச்சல்ண்டா என்ன? நான் ஒரு பீடியாட்டிக் டாக்டர், அதை நான் ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு. நான் பீடியாட்டிக்னு சொன்னால் குழந்தை பிள்ளை டாக்டர். 2018ஆம் ஆண்டுலேருந்து 2021ஆம் ஆண்டு வரைக்கும், 2016ஆம் ஆண்டு 15ஆம் ஆண்டு பாஸ் அவுட் பண்ணி குழந்தை பிள்ளை டாக்டராக தான் இவ்வளோ ஒர்க் பண்ணினேன். ஸோ காய்ச்சல்ண்டா என்ன? ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்ப்போம், காய்ச்சல், ஃபீவர். எங்கள்ட பேசிக் பாடி டெம்பரேச்சர் வந்து 36.9 பாசி. அப்போ நீங்கள் கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு தமிழ் மக்களும் முதல் முதலாக நீங்கள் வாச ஃபார்மசியில் போய் வேண்ட வேண்டியது வந்து ஒரு தெர்மோமீட்டர். தெர்மோமீட்டர் உங்களுக்கு தெரியும். நீங்கள் அது கம்மக்கட்டுக்குள்ளே, குழந்தை பிள்ளைகள் கம்மக்கட்டுக்குள்ளேயோ அல்லது வந்து இங்காலேயோ, அல்லது கம்மக்கட்டு தான் பெட்டர் ஐடியா, அல்லது வாய்க்குள்ளேயோ வச்சு பார்க்கலாம். நீங்கள் வாய்க்குள்ளே சின்னாக்களுக்கு வச்சிருக்கிற கஷ்டமாக நித்திர உலைக்குள்ள கையை கீழே அப்படி வச்சு விட்டா, அது ஆன் பண்ணி போட்டு வச்சு விட்டா அது டெம்பரேச்சர் கூடிக்கணும் போய் டீ டென் சத்தம் கேட்கும், எடுத்து பார்க்க வேண்டிய அவ்வளோ தெர்மோமீட்டர். சாதாரணமான வெப்பநிலை வந்து 36.9 பாசி, 36.7 9, 36.9 பாசி, இல்லை 98.4 ஃபெரனைட் இருக்கும், பாகை செல்சியஸ் அல்லது ஃபெரனைட். அது சாதாரண வெப்பநிலை. அந்த வெப்பநிலையை விட எங்களோட உடம்பு வெப்பநிலை கூடினா நான் காய்ச்சல்னு சொல்கிறோம். ஏன் இந்த காய்ச்சல் வருதுன்னு பார்ப்போம். காய்ச்சல் ஏன் வருதுன்னு சொன்னால், ஃபீவர் கோஸ் பண்ணுறேன் என்றால், எங்கள்ட பொடி வந்து ஒரு பேரியர் இருக்குது. அது வந்து எங்கே உதாரணத்துக்கு ஸ்கின்னை பார்த்தா ஸ்கின் ஒரு பேரியர். அதே மாதிரி எங்களோட ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட், அதாவது அந்த சுவாச குழாயை பார்த்தீங்கன்னா உள் அந்த சுவாச குழாயின் உள்பகுதி அல்லது வாயின் உள்பக்கம் எல்லாமே பேரியர்ஸ், ஃபிசிக்கல் பேரியர்ஸ். என்வாயன்மெண்ட்டுக்கும் வெளியில் இருக்கிற கிருமியெல்லாம் வந்து எங்களோட உடம்புக்குள்ளே போகாமல் இருக்கிற பேரியர்ஸ் தான் இந்த தோல் மற்றும் எங்களோட கண் எல்லாமே. ஸோ இந்த பேரியர் ப்ரீச் பண்ணப்படைக்க விழுந்து காயம் வந்து தேய்பட்ட உடனே இந்த தேய்பட்ட இடத்துக்கால வந்து நாங்கள் உங்களுக்கு தெரியும் அதுலேருந்து புண் வரும், என்றால் அதில் இன்ஃபெக்ஷன் போயிடும். அந்த பேரியர் ப்ரீச் பண்ணிக்கல எங்கண்ட ஒரு பெத்தஜன் சொல்கிறோம், அதாவது எங்கண்ட உடம்புக்கு தீங்க விளைவிக்கக்கூடிய ஒரு நோய்க்கிருமி அது எங்கண்ட உடம்புக்குள்ளே போய்க்குள்ள அந்த நோய்க்குருமியை இல்லாமல் பண்ணுறதுக்கு எங்கண்ட உடம்பு வந்து பயங்கரமாக ட்ரை பண்ணும். அதுதான் எங்கண்ட இந்த வெண்குருதி சிறுதுணிக்கல் கூறுறது. அது சம்மந்தமான கிளியரான டாக்டர் வீடியோவில் நான் டீட்டெயிலாக போடுறேன். ஒரு எம்பி என்றபடியாக நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் பேசிக்கலாக எங்களோட மக்களுக்கு வந்து இந்த டாக்டர் வீடியோ கட்டாயம் போடுவோம். ஸோ எந்த பேரியராக இருக்கட்டும், உதாரணத்துக்கு எங்களோட சுவாச தொகுதியாக இருக்கலாம், சாப்பாடு சமைப்பாடு தொகுதியாக இருக்கலாம், அல்லது வந்து தோலாக இருக்கலாம்.
அல்லது எங்களோட காதாக இருக்கலாம், மூக்காக இருக்கலாம், எங்கேனாலும் எங்களோட மூக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எக்கச்சக்கமான மயிர்கள் இருக்கும். என்னென்னு சொன்னால் எங்களுடைய சுவாசத்தால் போகிறதுல ஃபில்டர் பண்ணுற ஃபர்ஸ்ட் பேரியர் வந்து இந்த முகத்துவாரங்களில் இருக்கிற அந்த மயிர். ஸோ அதை ப்ரீச் பண்ணி ஒரு கிருமி உண்டு எங்களோட உடம்புக்குள்ளே போய்க்கல, எங்களோட உடம்பு ரியாக்ட் பண்ணும். உடம்பு சொல்லும் ரைட் ஓகே எனிமி வந்துட்டார் அடியண்டு வெண்குரு சிறுதுணிக்க ஓடி போய் அதில் நின்று அதில் எக்கச்சக்கமாக பெரிய ஃபைட் பண்ணி அதில் வச்சு அந்த அமீபாக்கள்லாம் கண்டுபிடிங்களா அப்படி அடி சாப்பிட்ற வேலை தான் எங்களோட உடம்பு செய்கிறது. ஸோ அந்த டைமில் அந்த செல்ஸ் உடைகிறதால, கலங்கள் உடைகிறதால டாக்ஸின் செல் விடுவிக்கப்படும். அந்த டாக்ஸின் வந்து ஒன்று எங்கள்ட மூளைக்கு போய், சும்மா சிம்பிளாக சொல்கிறோம், மூளைக்கு போய் தான் எங்கள்ட டெம்பரேச்சரை வந்து மெயின்டைன் பண்ணுற இடம் இருக்குது. அந்த மெயின்டைன் பண்ணுற இடத்துல போய் சும்மா சிம்பிளாக விளங்குறதுனால அதால் தான் எங்களுக்கு காய்ச்சல் வர்றது. அந்த டாக்ஸின்ஸ்கள் அந்த எங்களோட உடம்பால் சுரக்கப்படுற பதார்த்தங்கள் வந்து கூடி அந்த டெம்பரேச்சர் கூட மெயின்டைன் வெப்பநிலையில் வச்சுருக்கோம். உதாரணத்துக்கு எங்களோட உடம்புல வந்து நொதியங்கள் என்று நாங்கள் பார்த்துருப்போம், என்சைம்ஸ். அந்த என்சைம்ஸ் ஒர்க் பண்ணுறது இப்போ அதாவது இந்த மேக்ஸிமம் 39-40 டிகிரி செல்சியஸில் கொஞ்சம் ஹீட்டை கூட்டி விட்டால் எங்களோட உடம்போட நொதியங்கள் ஒர்க் பண்ணும். அதுதான் பேசிக்காக காய்ச்சல் வரத்துக்குரிய காரணம். ஸோ ஒரு பிள்ளைக்கோ எங்களுக்கோ காய்ச்சல் வந்திருக்காண்டு நாங்கள் சும்மா தொட்டு பார்க்கல. என்னடா உதாரணத்துக்கு நான் கொஞ்சம் ஹீட்டாக இருந்துச்சு, நான் பிடிக்க சொல்லும் என்னடா கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறேன்னு சொல்லி, வளமையாக நான் ஹீட்டாக தான் இருக்கிறேன். நாங்கள் ஹீட்டாக இருக்கையில் இன்னொரு ஆள் உடம்பு எங்களுக்கு குளிர் மாதிரி இருக்கும். சரி, அவர் எங்களுக்கு தொடைக்கல, எங்களுக்கு அவர் சொல்ல என்னடா உள்ள சுடுதுன்னு சொல்லி. ஆனால் பார்த்தா 36.5 தான் இருக்கும். ஆனால் இப்போ என்ன உள்ள சுடுவேன், அவரை 36.2 இருக்கும் அவர்கிட்ட. இப்போ தொட்டு பார்த்து காய்ச்சல் கண்டுபிடிக்கல. டாக்டர்ஸ் ஒருத்தர் அப்படி தொட்டு பார்க்கணும் தெரியும். உங்களுக்கு நர்ஸ் மேட்டை சொல்லுவோம், நாங்கள் டெம்பரேச்சரை பாருங்க, டெம்பரேச்சர் சார்ட் என்ற ஒன்று பிஎஸ்டியில் போடுவோம். டெம்பரேச்சர் சார்ட்னு இப்படி ஒரு நாளைக்கு 4 தரம், 6 மத்தியத்துக்கு ஒருக்கா, இல்லை 3 தரம், குறைஞ்சது 3 தரம். இந்த QHT quarter hourly temperature தான் எழுதுறாங்க. குவார்ட்டர் ஹவர்லி QHT என்று எழுதுறாங்க. பிஎஸ்டின்றது பெட் ஹேண்ட் டிக்கெட், QHT என்று நாங்கள் அதில் எழுதுவோம். அப்போ மிஸ்மேர் என்ன செய்யணும்னா 4 மத்திய ஒரு நாளைக்கு 6 மத்தியத்துக்கு ஒருக்கா 4 தடவை டெம்பரேச்சரை பார்த்து அதில் மார்க் பண்ணி அந்த கிராஃபை கீறி வைப்பேன். அப்போ இந்த கிராஃபில் நாங்கள் ஸ்டெப் லேடர் பேட்டர்னா ஒவ்வொரு ஒரு வருத்தங்களுக்கு இருக்க ரைட். சில இப்போ எங்களுக்கு கௌரி மேடம் படிப்பா ஸ்டெப் லேடர் பேட்டர்ன்டா டைஃபாய்ட் அப்படின்னு சொல்லி. சரி, ஸோ அதுதான் காய்ச்சல். இப்போ நாங்கள் இன்றைய காலம் இப்போ உதாரணத்துக்கு இப்போ பின்னேரம் இரவு 8 மணி என்ற வெப்பமன் இப்போ என்ன காய்ச்சல் வந்துட்டா நான் பயப்படணுமா? இப்போ காய்ச்சல் வந்து நான் வித்தின் 24 ஹவர்ஸுக்குள்ள 99.99%, 100% மட்டும் மெடிசனில் ஒன்றுமே இல்லை. ஸோ 99.99% இப்போ காய்ச்சல் வந்து இப்போ எனக்கு ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. கொஞ்சம் இந்த கேமரா உயர்த்தும், இல்லைன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஈஸி.
ரைட், 99 தசம். அதாவது மெடிசினில் எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்கண்ட விஓஜி சார், அவர் இப்போ எங்கேன்னு தெரியலை. ஏன்னா எங்களுக்கு ஒருக்கா படிப்பிக்கேக்கில் என்ன செய்தாருன்னு சொன்னால், ஒரு விஷயம் மட்டும் வந்து சொன்னார் படிப்பிக்கேக்கில். ஃபர்ஸ்ட் என் ஜினோனப்ஸ் அப்பாயின்மெண்ட், அதாவது நான் நினைக்கிறேன் 2009ஆம் ஆண்டு நினைக்கிறேன். சார் சொன்னார், ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், திருப்பி சொல்கிற ஆளுக்கு இந்த மோதிரத்தை கழட்டி தாரேன், இந்த மோதிரத்தை கழட்டி தாரேன், கல்யாண மோதிரம். First medical student, first experience ஜினோனப்ஸ் போர்ட்டில் எங்களோட படியில் எங்களுக்கு என்ன பிஓஜியாக வந்துட்டாங்க. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜனன் எங்கண்ட அப்போ எங்களுக்கு அப்போ இதை நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சார் சொன்னார், இப்படி ஒரு வசனம் வடிவா சொல்கிறேன்னு கேளுங்கோ, சொல்லி முடிய இதை நீங்கள் திருப்பி பாடமாக்காம திருப்பி சொன்னீங்கன்னா இந்த மோதிரம் தாரேன். Uncommon presentation of a common problem. திரும்ப சொல்கிறேன், uncommon presentation of a common problem is more common than common presentation of an uncommon problem. திருப்பியும் சொல்கிறேன், ஜூல ஸ்டார்ட் பண்ணும். Uncommon presentation of a common problem is more common than common presentation of an uncommon problem அப்படின்னு சொல்லிட்டு எலிமெண்டா சொல்லுங்க. நான் உடனே பிடிச்சி உடனே உடனே சொன்ன சார் மோதிரத்தை கழட்டி தான் சொல்லி, தெரியல உனக்கு முதல்ல எது தெரிஞ்சிட்டேன்னு சொல்லி அப்போ தான் நான் கேட்டேன்னு சொல்லிட்டேன். அது என்னென்றால் அது என்ன சொல்லுதுன்னு சொன்னால், மெடிசினில் நாங்கள் படிப்போம் தானே இப்போ காய்ச்சல் வந்து கூட காய்ச்சல் இருந்தால் அது வைரஸ் ஃபீவர், கூட குறைய காய்ச்சல் இருந்தால் பாக்டீரியா ஃபீவர் அப்படி. ஆனால் அது எப்போவுமே சரியில்லை. இப்போ உதாரணம் சொல்லுவோம், நாங்கள் டெங்குண்டா தலை அடிக்குமாண்டு. ஆனால் கூட பீடியாட்டிக் போர்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெங்கு பேஷண்ட் வந்து டயரியாவோடு தான் வரும். அப்போ நான் டயரியா வருதுன்னு சொன்னால் ஆ ரைட் ஓகே, இப்போ டயரியாண்டா வயித்தலடி, பிள்ளைக்கு வயித்தலடி என்று சொல்லி அக்யூட் கேஸ்ட்ரோஎன்ட்ரைட்டிஸ் என்று சொல்லி கொண்டு போய் பின்னுக்கு போட்டுருவோம். கழுவோயில் எப்படி நான் இன்டர்ன் நடந்தது, மேடம் வந்து நான் கிளாக் பண்ண, நான் இல்லை வேறு யாரும், நான் இல்லை, நான் கிளாக் பண்ணிவிட்டு நான் டயரியா தானே டயரியா சைட்டில் போடுங்க மிஸ்ன்னு சொல்லிட்டேன். அப்புறம் மேடம் வந்து கையை தொட்டு பார்த்தா பேஷண்ட் ஷாக்குக்கு போக போகுது. ஏனென்றால் அப்போ தான் எனக்கு சார் சொன்ன ஞாபகம் வந்தது, uncommon presentation of a common problem. அதாவது வந்து சாதாரண பிரச்சனை அன்காமனாக தான் ப்ரெசன்ட் பண்ணும். அன்காமன் ப்ரெசன்டேஷன் அதாவது வந்து இப்போ சாதாரண பிரச்சனை வீட்டை தேத்தண்ணி இல்லையென்றால் அது வேறு விதமாக தான் வரும். நேர தேத்தண்ணி இல்லையன்றே கதை வராது. Uncommon presentation of a common problem, அதாவது கொமன் ப்ராப்ளம் அன்காமனாக ப்ரெசன்ட் பண்ணுற is more common. அது வந்து சரியான கொமன் என்றால் அதுதான். அதாவது வந்து நார்மல் பிரச்சனை பிரச்சனை மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி வாரது தான் கூட Common presentation of uncommon problem. அதாவது வந்து கொமன், எல்லாரும் பயங்கர கன்ஃபியூஸ் ஆகிட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வர்றாங்களோ தெரியாது. கொமன் பிரச்சனை வந்து இப்ப உதாரணத்துக்கு எங்களுக்கே தெரியும், காய்ச்சல் வந்தால் இன்ஃபெக்ஷன் சொல்லி, காய்ச்சல் வந்தால் கேன்சர், கேன்சருக்கு வரலாம். இப்போ காய்ச்சல் வந்தால் முதலாவது டயக்னோசிஸ் என்னன்னு கேட்டால், டெஃபினட் டயக்னோசிஸில் நாங்கள் ஒரு நாளுமே சொல்கிறோம், காய்ச்சல் ஃபர்ஸ்ட் டயக்னோசிஸ் கேன்சர், பேஷண்ட் காதை பற்றி அடிச்சு போய். அதான் அதில் மீனிங் என்றா, வளமையான பிரச்சனை வித்தியாசமாக தான் ப்ரெசென்ட் பண்ணப்படும். அது வந்து கூட எங்களுடைய கொமன் பிரச்சனை வந்து வித்தியாசமாக ப்ரெசென்ட் பண்ணுறதை விட, அதாவது வந்து அதாவது ஃபீவர் வந்து கேன்சர் வந்து ஃபீவராக ப்ரெசென்ட் பண்ணுறது. உங்களுக்கு விளங்கினா சின்ன விதத்துக்கு சொல்கிறேன். ஸோ வந்து நாங்கள் இந்த காய்ச்சல் ஒன்று வந்தோடனே நாங்கள் உடனே பயப்படக்கூடாது. ஃபர்ஸ்ட் 24 ஹவர்ஸுக்குள்ள கர்ப்பிணி பிள்ளைகளுக்கும் லெஸ் தேன் 1 இயர் பிள்ளைகளுக்கும், கர்ப்பிணி அம்மாமாருக்கும் லெஸ் தேன் 1 இயர் பிள்ளைகள் தவிர மிச்சம் யாருக்குமே ஃபர்ஸ்ட் 24ல் எதுவும் நடக்க போகிறது இல்லை. வெரி வெரி விஜிலண்டாக இருக்கணும் குழந்தை பிள்ளைகளுக்கும் கர்ப்பிணி அம்மாமாருக்கும். நட்டது இந்த கேன்சர் கீமோதெரபி எடுக்கிற ஆட்கள் அல்லது இம்யூனோஸ் கம்ப்ரமைஸ்ட் ஆட்கள், அதாவது வந்து கேன்சருக்கு மருந்து ஏற்றினோம் அவை வேறு வேறு வருத்தங்களால் வந்து இம்யூனோ கம்ப்ரைஸ் சொன்னால் அந்த உடலில் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போகிறது, அப்படி மற்றது சிகேடி ஸ்டேஜ் 5 அப்படியான வருத்தங்களை தவிர மிச்சாக்களுக்கு வந்து ஒருபோதுமே என்ன சொல்ல இல்லாது ஒரு நாளில் ஒன்றுமே நடக்க போகிறது இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டே ஃபீவர்னு யாராவது ஓட்டுக்கு வந்தால் நான் வடிவாக கேட்குறேன், அம்மா சரியாக சொல்லுங்க, எத்தனை மணிக்கு காய்ச்சல் தொடங்கினது? என்னோட பேஷண்ட்ஸ் பார்த்தாக்கள் கணவர் பேஷண்ட்ஸ் பார்த்து கொண்டிருப்பீங்க. சரியாக சொல்லுங்க எத்தனை மணிக்கு நடந்தது? இன்றைய காலமே 8:30 காய்ச்சல் தொடங்கின டாக்டர், தொட்டு பார்க்க காய்ச்சல் காய்ச்சல் இருந்து ஸ்கூலுக்கு விடுகிறேன். நாளைக்கு காலம் 8:30 வரைக்கும் 1 hour 1 டே முடியுது, 24 ஹவர்ஸ் முடியுது. ஸோ அது யாருக்குமே எதுவும் நடக்காது, நீங்கள் பயப்படாமல் போங்கன்னு சொல்லி. ஆனால் போயிருக்கேக்கில் பாருங்க, கூட சத்தி எடுக்கணும். காய்ச்சலால் பிரச்சனை ஆகாது, சத்தி எடுத்து சத்தி புறக்கலாம். தண்ணி குடிக்காமல் இருக்கிறாவா, சாப்பிடாம, குழந்தை பிள்ளை சொல்கிறேன், சாப்பிடாம இருக்கா பிள்ளை. நான் மெடிக்கல் வீடியோஸும் கணக்காக போட போகிறேன், அதால தான் ஸ்டார்ட். ஸோ நான் ஃபர்ஸ்ட் 24 ஹவருக்கு சொல்லி விடுறது, ஒரு பிரச்சனையும் இல்லை, வீட்டை போங்க அம்மா. ஃபர்ஸ்ட் 24ல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறேன். எந்த பாலிசி, எந்த மேடத்தின் சாந்தினி கணேசன் மேடத்தின் பாலிசி, ஃபர்ஸ்ட் 24 ஹவரில் பேராசிட்டமோலை தவிர வேறு எதுவுமே குழந்தை பிள்ளைகளுக்கு கொடுக்குறேன், பனடோலை மட்டும் கொடுக்குறேன். சரி, பனடோல் எப்படி கொடுக்குறான்னு பார்ப்போம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சும்மா சொல்கிறேன் நான். எங்கண்ட பாடி வெயிட், குழந்தை பிள்ளைங்க பாடி வெயிட் 10 கிலோண்டா 10 தர 15, ஒரு கிலோவுக்கு வந்து 15 மில்லி கிராம். ஸோ 10 தர 15 150 மில்லி கிராம். ஒரு மில்லி லீட்டரில் வந்து 25 மில்லி கிராம். அந்த இதில் அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பெனடோல் சிரப்லேயே இருக்கும். ஒரு மில்லி லிட்டரில் 25 கிராம் இருக்கும். ஸோ 150க்கு எவ்வளோ வேணும்? 6 மில்லி லிட்டர் வேணும். ஸோ அம்மாட்ட சொல்கிறது 6 மில்லி லிட்டர் 6 ஹவருக்கு ஒருக்கா கொடுங்க ரெண்டு தான் கொடுக்குறது. சத்தி எடுக்கவே கொஞ்சம் பேரும் அப்போ ஒரு 7 மில்லி லிட்டர் கொடுக்குறோம். ஆனால் பேராசிட்டமால் ஓவர் டோஸ் வந்து முக்கியமாக குழந்தை பிள்ளைகளுக்கு லெஸ் தேன் 6 மந்த்துக்கு பேராசிட்டமால் ஓவர் டோஸ் வர மாறி நீங்கள் கால்குலேட் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ அந்த பெட்டிலே மொழி இருப்பாங்க அந்த ஸ்பூன் அளவு நீங்கள் பெட்டர் வந்து பிள்ளை 5 கிலோண்டா 15 தர 5 75. ஸோ 25 மில்லி லிட்டரில் ஒரு மில்லி லிட்டரில் 25 மில்லிகிராம் இருக்குண்டா. ஸோ 25 தர 3 75, 3 மில்லி லிட்டர் 6 மத்தியாத்துக்கு ஒருக்கா கொடுக்கும். சில நேரம் பெனடோல் கொடுத்தா அப்புறம் என்ன நடக்கும்னு சொன்னால் காய்ச்சல் நின்று திருப்பி 2 ஹவர்ஸ் 2 மந்த்லேயே வந்துடும். உடனே கொடுக்கக்கூடாது, 6 ஹவர்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அந்த டைமில் குழந்தை பிள்ளைகளுக்கு ஃபேனுகளை வச்சிருக்கலாம், உடுப்பை கழட்டி விடலாம், டெபிட் ஸ்பாஞ்சிங் செய்யலாம். அதாவது வந்து தண்ணியை சுடு தண்ணியை சூடாக்கிட்டு போட்டு அந்த அதெல்லாம் ஒத்தி தொட்டி தலை மற்றது எங்கெங்கே ஹீட் பாருன்னு தெரியும் தானே, அங்கே எடுக்கலாம். சிம்பிள். இது காய்ச்சலுக்குரிய இது. ஃபர்ஸ்ட் 24 ஹவரில் ஒன்றுமே செய்ய போகிறதில்லை, சரிதானே? 24 ஹவர் தாண்டினா பிறகு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பேசிக்கான டெஸ்ட் இருக்குது. ஒரு கவுண்ட், ஃபுல் பிளட் கவுண்ட் உண்டு. உங்களோட மெடமண்டால் சரியான கிளீன். எல்லா பேஷண்ட்டுக்கும் சிஆர்பி எடுக்கிறீர்கள். டயக்னோசிஸை முகத்தை பார்த்துட்டே டயக்னோசிஸ் சிம்டம்ஸை கேட்டுட்டு தேவையண்டா ஒரு சிஆர்பி, ஒரு யூஎஃப்ஆர், அந்த பேசிக் இந்த மூணு. யூஎஃப்ஆர் எல்லாருக்கும் இல்லை, பிள்ளைக்கு வயிறு இதாண்டு கேட்டு, பிள்ளை யூரின் போய் காலுதாண்டு கேட்டு, அது வந்து அது டாக்டர்கிட்ட வேலை, சரிதானே? ஸோ ஃபர்ஸ்ட் 24 பரப்புறது. நான் ஏன் இப்போ இங்கே வாரேன்னு சொன்னால், ஏன் இவ்வளோ சொன்னான்னு சொன்னால், காய்ச்சல் வந்தால் பயப்பட வேண்டாம். ஃபர்ஸ்ட் 24ல் ஒன்று நீங்கள் இன்னும் பயப்பட தேவையில்லை. இப்போ பார்ப்போம் ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸ் என்னன்னு சொல்லி, வைரஸ் ரைட். அடுத்த பார்ப்போம் எங்கட உடம்புக்குள்ள வந்து என்னென்ன கிருமியல் போகலாம். அரசியலில் இல்லை, பாக்டீரியான்னு உங்களுக்கு தெரியும், ஃபங்கஸ் ஒன்று தெரியும், வைரஸ் உங்களுக்கு தெரியும். இந்த மூன்று தான் எங்கள் உடம்புக்குள்ளே போகக்கூடாது. அதை விட நாங்கள் காயம் வந்தால் மண் போகலாம், அது வேறு பிரச்சனை. எங்கள் உடம்புக்குள்ளே போகக்கூடிய கிருமியல்ல பாக்டீரியா, ஃபங்கஸ், வைரஸ், இதை விட அமீபாக்கள் அப்படியெல்லாம் இருக்குது. ஸோ முக்கியமாக எங்களுக்கு வர இந்த காய்ச்சல், அதாவது வந்து காய்ச்சலுக்குரிய முக்கியமான பிரதான காரணம் வைரஸ், அதுக்கு அடுத்தது பாக்டீரியா, அதுக்கு அடுத்த ஃபங்கஸ் வெரி ராயா, பட் வேறு வேறு காரணங்களுக்காகவும் எங்களுக்கு காய்ச்சல் வரலாம். இப்போ உதாரணத்துக்கு ஆப்ரேஷன் செய்தால் அந்த ஸ்ட்ரெஸ்லேயே காய்ச்சல் வரலாம். ஸ்ட்ரெஸ் கூட ஒரு கோஸாக இருக்கலாம் ஃபீவர் வாரத்துக்கு. சரி, பிரச்சனைக்கு வரும். ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸ் திடீரென்று கோவிட் மாதிரி சைனாவில் ஆரம்பிச்சிட்டான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இது கிட்டத்தட்ட 200-300 மில்லியனுக்கு முன்னமே உருவாகின ஒரு பறவைகளில் வார ஒரு வைரஸ், புதுசாக உருவாகின வைரஸ் அல்ல. ஒன்றுமே பயப்பட தேவையில்லை, சரிதானே? நான் போட்ட தலையங்கம் பார்க்கணுமன்றதுக்காண்டி, முக்கியமாக ஹெல்த் டாபிக் என்றபடியாக பார்க்கணுன்றதுக்காண்டி ஒன்றுமே பயப்பட தேவையில்லை. இது கிட்டத்தட்ட 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 27ஆம் இது வந்து முதல் நான் நினைக்கிறேன் நியூசிலாண்ட்ஸில் அல்லது சுவிட்சர்லாண்டில் தான் இது ஆரம்பித்தது. நாங்கள் படிக்கைக்கும் புத்தகத்தில் இருக்குது human metapneumo virus, RSV, respiratory syncytial virus, அந்த வைரஸ் ஆயிரம் படிக்கிறது. அது அந்த படிக்கிற வைரஸ் எல்லாம் எங்களுக்கு இருக்க மாட்டேன் இல்லை. கூட இந்த வைரஸ் வந்து வைரஸ் ஃப்ளூ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் வைரஸ் ஃப்ளூ is common. உங்களோட டெம்பரேச்சர், ஏன்னா உங்களோட பாடி டெம்பரேச்சர் குறைய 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 சின்ன வைரஸ் எல்லாம் எங்களோட நொதியங்கள் என்சைம்ஸ் கூட ஒர்க் பண்ணுறது வந்து இதில் முக்கியமான 38, 39, 40 பாசியில். எங்களோட வெளி டெம்பரேச்சர் வந்து இங்கே கிட்டத்தட்ட 32, 30, 26, 28. ஸோ வெப்ப காலநிலை நாடுகளில் இது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு வடிவாக தெரியும், வெளிநாட்டில் இந்த ஃப்ளூன்ற ஒரு பெரிய பிரச்சனை. லண்டன்லையா இருக்கட்டும், America, I never been to America or London, just to my knowledge, அது வந்து கொமன் அங்கே. ஸோ நாங்கள் இந்த ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸை பற்றி பயப்பட தேவையில்லை. இது எங்களோட புத்தகத்தில் நாங்கள் படிக்கலையும் இருந்தது, ஏற்கனவே இருந்தது. வைரஸ் என்றா என்ன, பாக்டீரியாண்டா என்ன, ஃபங்கஸ் என்னன்னு உங்களுக்கு பேசிக்காக தெரியும். பாக்டீரியாவுக்கு உயிர் இருக்கு. அதாவது வந்து பாக்டீரியா நடந்து போகும், அந்த சிலியான்னு சொல்றது, அதால் மூவ் பண்ணும், அது பாக்டீரியா. ஃபங்கஸ் அதுவும் வளரும். ஆனால் வைரஸ்ன்றது ஒரு ஆர்என்ஏ அல்லது டிஎன்ஏ மட்டும் கொண்டுள்ள ஒரு சடமண்டே சொல்லலாம். பட் அது மல்டிப்ளை பண்ணும். அது உயிருக்குரிய குணாதிசயங்களும் இருக்குது, உயிர் இல்லாத குணாதிசயங்களும் இருக்குது. சில நேரங்களில் இந்த வைரஸ் வந்து என்ன செய்ய மாட்டா, ஜெனட்டிக்காக மியூட்டேஷன் அடையும். அதாவது இந்த டிஎன்ஏ ஆர்என்ஏ எல்லாம் படிக்கிறேன் தானே, எல்லாம் டீட்டெயிலாக ஒரு நாளைக்கு போடுறேன், நல்ல வடிவாக விளங்கக்கூடிய மாதிரி, எல்லாருக்கும் விளங்கக்கூடிய மாதிரி போடுறோம். ஸோ அந்த ஜெனட்டிக்கில் வந்து டிஎன்ஏ சீக்வன்சஸ்ல வந்து ஒரு மாற்றம் வரும். <clears throat> வெப்பநிலை என்வாயன்மெண்டல் சேஞ்சாக இருக்கலாம், அல்லது என்ன ரெண்டு வைரஸ் சேர்ந்து அந்த பிரச்சனை வரலாம், அல்லது செயற்கையாக ஏதாவது செய்ய வழி கிடைக்க லீக் ஆகி வரலாம். அப்படி ஒரு இது வந்து ஒரு ஆர்என்ஏ வைரஸ். இந்த ஆர்என்ஏ சிங்கிள் ஸ்ட்ராண்ட் ஆர்என்ஏ நினைக்கிற மறந்துவனு. அந்த வைரஸ் இந்த சேஞ்சால வர ஒரு புது வடிவம், அதுதான் எங்கள்ட கோவிட்-19க்கும் வந்தது. கோவிட்-19க்கு மருந்து பிடிக்க ஏன் கஷ்டப்பட்டுனாங்கன்னு சொன்னால், மருந்து கண்டுபிடிக்க அது டெய்லி அதனுடைய ஆர்என்ஏ டிஎன்ஏ சீக்வன்சஸை வந்து மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு மருந்து கண்டுபிடிக்க மாட்டாது, ஒரு வேக்சின் கண்டுபிடிக்க மாட்டாது. மற்றது வைரஸ் மருந்துகளுக்கு பெரும்பாலான மருந்து இல்லை. ஆன்டி வைரஸ் இருக்குது, பட் அது எல்லா வைரஸுக்கும் உதாரணத்துக்கு அவங்களுக்கு தெரியும், ஹெச்ஐவிக்கு என்ன மருந்து கண்டுபிடிக்கல, அதுதான் பிரச்சனை. ஸோ இந்த ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸ்ன்றது நாங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இந்தியாவில் வந்துட்டாம், இங்கே ஏதோ ரெண்டு பேருக்கு புதுசாக வந்துட்டாம்ன்ற ஒன்றுமே பயப்பட தேவையில்லை. ஸ்ரீலங்கா லாக்டவுன் ஆக போகிறதும் இல்லை. மற்றது பார்க்கணும், எண்டமிக், எபிடமிக், பெண்டமிக் வந்து இருக்குது. கம்யூனிட்டி மெடிசன் படித்தாங்களுக்கு தெரியும். நான் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகவே கம்யூனிட்டி சம்மந்தமாக பேச தெரியாது, பட் கம்யூனிட்டி பாஸ் சிம்பிளாக சொல்கிறேன். அதாவது வந்து ஒரு ஒரு ஏரியாக்கில் யாழ்ப்பாணத்தில் மட்டும் சொன்னால் அது எண்டமிக். பெண்டமிக் என்று சொல்கிறது உலகம் ஃபுல்லாக அந்த நாட்டின் எல்லை எல்லாத்தையும் தாண்டி போகிறது. இப்போ கோவிட்-19 ஒரு பெண்டமிக் வருத்தம். அது ஒரு வருத்தம் எல்லா நாடுகள் கப்பல்களால் ஃப்ளைட்டால் போகிறது தான் ஒரு பெண்டமிக் வருத்தம். ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதிப்பான ஒரு எண்ணம் அடையாளம், அதாவது வந்து ஐடென்டிஃபை பண்ணப்படையில. பட் அண்டு அவே இப்போ உதாரணத்துக்கு WHO, world health organisation வந்து சொல்லும், இது ஆபத்து பரவுது, இதால் இத்தனை டெத் ரேட் கூடிட்டுது, அதுக்கப்புறம் அது ஒரு சின்ன க்ரைட்டீரியா மீட் பண்ணால் தான் பேண்டமிக்கா இல்லையான்னு அறிவிக்கிறது. எல்லா நாட்டிலையுமே ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸ் இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு ஆள் ரெஸ்பிரேட்டரி ட்ராப்லெட்ஸ் எடுத்து டிஎன்ஏ சீக்வன்சிங் செய்து பார்த்தா மேபி my head மெட்டானியூமோ வைரஸில் இப்போ கூட எனக்கு கோவிட் இருக்கலாம். ஆனால் அதில் பாதிப்பு இருக்கான்னு கேட்டால் இல்லை. அதால் நாங்கள் இது பயப்பட தேவையில்லை. இது என்ன மாதிரி பரவுமென்று பார்த்தோம்னு சொன்னால் இது அதே சேம் கோவிட்-19 கதை தான். ரெஸ்பிரேட்டரி ட்ராப்லெட்டால் பரவும். அந்த கோவிட்-19 யாரை ரெஸ்பிரேட்டரி ட்ராப்லெட்ன்றா உங்களுக்கு தெரியும். நாங்கள் இப்போ காய்ச்சி கொண்டு கேட்கல, எங்களோட வாயை சுற்றி இப்படி இப்படி புகை மாதிரி வெறும் எங்களுடைய வாயிலேருந்து வர ட்ராப்லெட்ஸ், அந்த ட்ராப்லெட்ஸால் இவர் பரவலாம். அது தவிர நான் இப்போ மூக்கில் தொட்டு உங்களுக்கு தெரியும் கோவிட்-19 தெரியும் தானே, சேம் கதை. அதை பற்றி நான் எக்ஸ்பிளனேஷன் பண்ணவே தேவையில்லை. கோவிட்-19 யாருக்கு எங்களுக்கு பிரச்சனையாக வந்தேன்னு சொன்னால் வயசு போனாங்களுக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், வயசு போனாக்கள் தான் ஃபஸ்ட்டாக சாக தொடங்கினவே. அது பிறகு கர்ப்பிணி அம்மா மாதிரி பிரச்சனை வந்தது, அது பிறகு குழந்தை பிள்ளைகள் பிரச்சனை வந்தது, அது பிறகு ஜங்கானாக்கள் கடைசியாக தான் வந்தது. இம்யூனோ கம்ப்ரமைஸ் சேம் இதுதான். பட் இங்கே இந்த ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸ் வந்து கூட 6 மாதத்துலேருந்து 12 மாதத்துக்குள்ள பிள்ளைகளை தான் தாக்குறதுக்குரிய சான்ஸ் கூட. அதை விட கொமனான வைரஸ் இருக்குது, ரெஸ்பிரேட்டரி சின்சிட்டியல் வைரஸ். இது வந்து ரெண்டாவது தான் ഇതിൻ്റെ ஃப்ரீக்வன்சி. அதை விட வேற கூட வேற வைரஸ்கள் இருக்கு. ஸோ வைரஸ்ன்னு சொல்லி நாங்கள் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. பட் இது குழந்தை பிள்ளைகளுக்கு தான் பரவுறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ரிஸ்க் கொண்டு திருப்பி வருமானு கேட்டால் இல்லை. இலங்கை லாக்டவுன் பண்ணப்பட போதுண்டா இல்லை. ஆகவே பயந்தடிச்சு பிள்ளைக்கு ஒரு ஃப்ளூ ஒன்று வந்துருச்சுன்னா, ஃபீவர் ஒன்று வந்த உடனே ஐயோ ரெஸ்பிரேட்டரி சின்சிட்டியல் வைரஸ் ஆண்டு ஓடி போய் ஹாஸ்பிட்டலில் அல்லது ஹியூமன் மெட்டானியம் ஒன்றுமே பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் 24 ஹவருக்கு காய்ச்சலுக்கு பெனடோல் கொடுங்கோ, அது காணும். எலிக்காய்ச்சல் எலிக்காய்ச்சல் யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சல்ன்றாங்க. செத்த எல்லாத்துக்கும் எலிக்காய்ச்சல் போட்டாங்க. கடவுளே, நான் ஒன்றையுமே கதைக்கல. என்ன செத்தாலும் எனக்கு எலிக்காய்ச்சல் தானே, நான் செத்தாலும் எலிக்காய்ச்சலில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா வரணும். அது பற்றி கதைக்கவே இல்லையடா. நான் அந்த ஒன்றையுமே கதைக்கல. கதைக்கிற எல்லாமே வழக்கண்டபடியாக நான் ஒன்றையுமே கதைக்கல. சரி, பிரச்சனைக்கு வருவோம். இந்த ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸ் பிரச்சனையும் இல்லை, அது யாரையுமே தாக்க போகிறதும் இல்லை. அதால் பெரிய பாதிப்புகள் வருமான்னு கேட்டால் கேள்விக்குறி. ஸ்ரீலங்கா லாக்டவுன் ஆகுமான்னு கேட்டால் அதுவும் இல்லை. இது வந்து எங்களுடைய சுவாசத்தை அழற்சி ஏற்படுத்தும், அதே கோவிட்-19 கதை. ஆனால் இது அந்த அளவுக்கு வீரியமானதாண்டா இல்லை. வேக்சின் அடிக்க போயினமான்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை. ஆக சும்மா இந்தியாவில் நான் பார்த்தேன்னா 320K views வந்துருக்கு ஒரு வீடியோ ஒன்றுக்கு. ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸ் இந்தியாவுக்கு வந்துட்டா அடுத்து ஸ்ரீலங்காவுக்கு வர போட்டு நாங்கள் பாஞ்சு அடித்து இதெல்லாம் செய்கிறோம். ஒன்றுமே பயப்பட தேவையில்லை. குழந்தை பிள்ளைகள் தான் இது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கர்ப்பிணி அம்மா மாதிரி குழந்தை பிள்ளைகள் தான் கவனமாக இருக்கணும். மற்றபடி எந்த பிரச்சனையுமே இந்த ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸால் அங்கே வருமான்னு கேட்டால் இல்லையடா, அதை பற்றி பயப்படவே வேண்டாம். சரிதானே? சரி, ரைட். இப்போ பிரச்சனைக்கு வருவோம். இப்போ நாங்கள் இந்த இனி இனி ஒவ்வொருத்தரும் போட போயினோம். யாழ்ப்பாணத்தில் அந்த வைரஸா, யாழ்ப்பாணத்தில் இந்த வைரஸா, யாழ்ப்பாணத்தில் இனி கொஞ்ச நாளைக்கு யாழ்ப்பாணத்தில் என்ன செத்தாலும் HMPV death 1, HMPV death 2. அது திருப்பியும் இனி அதை ஜனாசாவை போட்டு எரிக்கிறதா, முஸ்லீம்களுடைய ஜனாசாவை தாக்குறதா எரிக்கிறதா அரசியல் ஆக்கிடுவாங்க. ஒரு அரசியல்வாதியா அடிப்படை டாக்டரா எனக்கு தெரிஞ்சது, நான் எல்லா இடமே ரீட் பண்ணி பார்த்துட்டேன். சகல டாக்குமெண்ட், பிபிசி டாக்குமெண்ட்ரி வீடியோஸும் பார்த்துட்டேன். இது பாதிக்கிற சான்ஸ் உண்டு சரியான குறைவு. மேபி அதில் ஒரு இன்னொரு விருலண்ட் இன்னும் ஒரு அடுத்த ஒரு லெவல் ஒன்று வந்து அடுத்த ஒன்று, அதை நான் சொன்னேன் ஒரு டிஎன்ஏ ஜெனடிக் மியூட்டேஷன் ஒன்று வரும் அப்படின்னு வந்தா, ஆனால் அதுக்குள்ளே எங்கண்ட ரெஸ்பிரேட்டரி ட்ராக் அதுக்கு பழகிடும். மேபி ஒரு 1 or 2 death வரலாம் ஸ்ரீலங்காவில். ஹூ ஸ்ரீலங்காவிலே ஒரு நாளைக்கு எடுத்து பார்த்தா ஆக்சிடென்டாலே 10-15 பேர் செத்து கொண்டிருக்கணும் ஸ்ரீலங்காவில். ஸோ ஹெச்எம்பிவியால் செத்தா ரெண்டு, ஆனால் அதை தான் எலிக்காய்ச்சல் எலிக்காய்ச்சலால் செத்து எலிக்காய்ச்சலால் செத்து. நான் ஒன்றுமே கதைக்கல, வாயே மூடிட்டு இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற யாருமே ஹெச்எம்பிவி வைரஸ் பற்றியோ ஒன்றுமே பயப்பட தேவையில்லை. கண்ட கண்ட யூடியூப்லஸ்லாம் அடித்து போடுவாங்க. இனி அந்த வைரஸ் வந்துட்டாம் யாழ்ப்பாணம் அங்கே சொல்லிச்சினமாம், எலிக்காய்ச்சல் வந்துட்டாம், எலி வருதாம், அதுக்கு பிறகு எலிக்காய்ச்சலை செத்து கண்டு யாரோ கொஞ்சம் பேர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் இறங்கி நின்று அழுததாம்னு சொல்லி எல்லாமே இப்போ யூடியூபுக்கு வந்துட்டுது. உங்களுக்கு எல்லாமே தெரியும், சகலதும் யூடியூபுக்கு வந்துட்டு. அதால் நான் ஏன் யூடியூப்பை கையில் எடுத்தனாண்டா, இனி நான் ஒவ்வொருத்தரும் வந்து என்னை பற்றி வீடியோ போடுவீங்கன்னு பார்க்கறது தயாராக இல்லை. 16K வியூஸுக்கும் வந்துட்டு இனி உண்மை என்னன்றதை இந்த யூடியூப்லேயே பார்க்கலாம். மற்றதையும் போய் பாருங்கோ, அவைக்கும் பார்க்குற ஆசை போட்டும் கம்பேர் பண்ணி பாருங்கோ. நான் சொல்கிறது சரின்னா நான் சொல்கிறது கேளுங்கோ, மட்டாக்கள் சொல்கிறது சரின்னா மட்டாக்கள் கேளுங்க. அது அரசியலாக இருக்கலாம், டாக்டர் விஷயமா இருக்கலாம். ஆனால் எனக்கு ஒரு ஆசை, ஒரு ஃப்ரீயான ஒரு கன்சல்டேஷன் சர்வீஸ் வந்து செய்யணும். ஏன் இதுக்கு நான் காசு எடுப்பேன்? நாங்கள் படித்தது என்னதுக்கு? சனத்துக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு. இதில் நாங்கள் ஒரு காசை உழைச்சி என்னத்தை காண போகிறோம்? ஒன்றையுமே காண போகிறோம். அதால் நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன், ஒரு சின்ன சின்ன வருத்தமாக காய்ச்சல், அதுக்கு அடுத்தது குழந்தை பிள்ளைகளோட வயிற்றடி, குழந்தை பிள்ளைகளோட சாப்பாடு, பிள்ளை வளர்ப்பு, எப்படி ரெண்டு சின்ன சின்ன வீடியோஸ் கொஞ்சம் தொடர்ந்து போடணும். இதால் எனக்கு வியூஸ் போகும், காசு வரும். அந்த காசு எடுத்து நான் வழக்குகளுக்கு பாய்ப்பேன், இந்த அரசியலுக்கு பாய்ப்பேன், சாப்பிட்றதுக்கு பாய்ப்பேன், கோட் பண்ணுறதுக்கும் பாய்ப்பேன். அதுக்கு ஒன்றும் செய்யலாம், அது வர டேக்ஸில் நான் கட்டிக்கொள்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த தமிழ் சேனத்துக்கு ஏதாவது செய்துட்டு சாகணுன்ற ஆசை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. So final news, human metapneumo virus இல்லை, எந்த வைரஸும் இப்போதைக்கு பிரச்சனை இல்லை, எதுவுமே பயப்பட தேவையில்லை. ஸ்ரீலங்கா லாக்டவுன் ஆக போகிறதும் இல்லை, எக்கனாமிக் டேர்மாயில் வர போகிறதும் இல்லை, திருப்பி பான் இல்லாமல் போக போகிறதும் இல்லை, எக்கனாமிக் பிரச்சனை வர போகிறதும் இல்லை, பொருளாதார பிரச்சனை வர போகிறதும் இல்லை, பெட்ரோலில் நிற்காமல் போக போகிறதும் இல்லை. இனி என்ன நியூஸ் போட்டாலும் எல்லாம் போய் நியூஸ் தான். தற்சமயம் ஒரு ரிஸ்க் கொண்டு வந்தால் திருப்பி நான் எந்த இதில் போடுவேன், உண்மையாக போடுவேன். நான் ஏன் ஏமாத்தணும்? இண்டையிலேருந்து 5000 மாஸ்க்கை வேண்டி வைங்கோ, இண்டையிலேருந்து ஹேண்ட் கழுவுறதுக்கு ஹேண்ட் வாஷ் வந்து 10,000 போத்துல வேண்டி வைங்கோன்னு சொல்லி நான் இண்டையிலேருந்து அந்த ரிஸ்க் கொண்டு வரைக்கும் அண்டையா நான் போடுவேன். அது வரைக்கும் தேசியம் கதைச்சு பயப்படுத்தி, அதுக்கு பிறகு டோலர்ட பிரச்சனை, அப்புறம் மீன்பிடி பிரச்சனை, அந்த மாதிரி கடைசியாக இப்போ ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸும் அரசியலில் வந்து நிற்கும். அதனால் பொதுமக்களுக்குரிய தெளிவான பதில், uncommon presentation of a common problem is more common than common presentation of a uncommon problem. இப்போ சொல்லுவாங்க பைத்தியம் ஏதோ சொல்லுது, நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்காடி ராசா, அதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது.
ஆறுதலாக ஸ்லோ மோஷனில் விட்டு ஒரு கொப்பியில் எழுதி திரும்பி திரும்பி எழுதி பாடமாக்கி வாய்ச்சி பேர், உனக்கு அது விளங்கும். இது ஒரு அன்காமன் ப்ரெசன்டேஷன். அந்த கொமன் சாதாரண பிரச்சனை, சாதாரண பிரச்சனை அன்காமன் ப்ரெசன்டேஷன். இது மோ கொமன். இது வந்து எங்களோட சமூகத்தில் மோ கொமன். அதை நாங்கள் யாரும் பார்க்குறே இல்லை. Common presentation of uncommon problem. அதாவது வந்து கேன்சர் உண்டு டப்பட்டு வயிற்று அடியாக வந்து நிற்கிற மாதிரி இல்லை. இது சொல்கிற கொஞ்சம் விளங்குற கஷ்டமாக இருக்கும். ஃபைனல் நியூஸ், ஹியூமன் மெட்டானியூமோ வைரஸோ கோவிட்-19ஓ திருப்பி வர போகிறது இல்லை. வந்தால் வரைக்குள்ள சம்மந்தமாக போகிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடை வருவது நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா, பேசிக்கலாக டாக்டர். Thank you. சரியான சந்தோஷமாக இருக்குது. ஒரு மெடிக்கல் வீடியோவை ஃபஸ்ட்டாக இந்த யூடியூப்பில் போட்டிருக்காங்க. Thank you so much.